தேவன் தண்டிக்க மாட்டார் நினைக்காதீங்க. தேவன் அன்புள்ளவர், அதே நேரத்தில் நியாயம் உள்ள நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நீதிக்கு முன்னால யாரும் நிக்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் கர்த்தருக்குன்னு பெரிய சாதனைகள் பண்ணியிருந்தாலும் தப்பு என்று வந்தால் தப்பு தான். மோசையை விடவா ஒரு ஆள் வேணும் சொல்லுங்க? ஒரு சின்ன தப்பு செய்து விட்டார். கன்மலையை நோக்கி பேசுன்னு சொன்னார், அடிச்சிட்டார். இந்த தப்பு செஞ்ச உடனே கர்த்தர் அவரை மன்னிக்கல, கெஞ்சுறாரு. ஆண்டவரே, நாங்கள் 40 வருஷம் நடந்து கானானுக்குள்ள போகணும், அதுல இருக்கிற கொஞ்சம் அந்த பாலும் தேனும் சொன்னீங்களே, அதுல இருக்கிற ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிச்சிருன்னு பார்த்தேன். கிடையாது. பேசாத, மலையின் மேல ஏறி வா, அந்த தூரத்துல இருந்து காட்டுவேன், இந்த பாத்தியா அதுதான் இந்த தேசம் காட்டுவேன், தேசத்தை பாப்ப உள்ள போக மாட்டேன். அவர் அன்புள்ளவர், அதே நேரத்தில் நீதி உள்ள நியாயாதிபதி. அவரிடத்துல லீனியன்ஸ் யாரும் எதிர்பார்க்க முடியாது, எல்லாரும் ஒண்ணுதான் அவருக்கு முன்னால. அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார்.